ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், நீதியின் சூரியன் உதிக்க வேண்டும். என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். மல்கியா நான்காவது அதிகாரம் இரண்டாவது வசனம். இந்த பூமியில் வாழும் மக்களில் அநேகர் இருளில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். இருளில் வாழ்கிறவர்களுக்கு ஒளியின் அவசியமும் அதன் உபயோகமும் தெரியாமலே போய்விடுகின்றது. மேலும் நீண்ட காலம் இருளிலேயே வாழ்வதால் இருளின் கிரியைகளில் இன்பம் கண்டு வாழ்கின்றார்கள். ஒளியை கண்டவுடன் ஓடி ஒளிகின்றார்கள். பாவ இருளின் கிரியைகளே அவர்களுக்கு விருப்பமாக போய்விடுகின்றது. இருளில் வாழ்வதை அறியாமலேயே வாழ்ந்து கொண்டு மரித்தும் போய்விடுகின்றார்கள். சாது சுந்தர் சிங் ஒருமுறை ஊழிய காரியமாக பயணம் செய்து கொண்டிருந்தார். மிகவும் களைப்பாக இருந்தபடியால் நிழலில் கிடந்த ஒரு கல்லில் அமர்ந்தார். அந்த கல்லுக்கு கீழே சிறு சிறு பூச்சிகள் இருப்பது கண்டு கல்லை சற்று விலக்கினார். ஒளி அவைகளின் மேல் பட்டவுடனேயே அவை பயந்து அங்குமிங்கும் ஓடின. ஒளி என்று ஒன்று இருப்பதையே அறியாமல் இருந்த அந்த பூச்சிகளின் மேல் மீண்டும் கல்லை வைத்தவுடன் அவை சந்தோஷமாக விளையாட ஆரம்பித்து விட்டன. இதுபோன்றுதான் ஜனங்கள் அநேகர் இருக்கின்றார்கள். ஆனால் இவர்கள் ஆத்தும இருளில் வாழ்வதால் ஆவிக்குரிய நோய் பிடித்து நோய் பிடித்து காணப்படுகின்றார்கள். ஏசாயா பக்தன் விவரிப்பது போல, உள்ளங்கால் தொடங்கி உச்சந்தலை மட்டும் அதிலே சுகமே இல்லை. அது காயமும் வீக்கமும் நொதிக்கிற இரணமும் உள்ளது. அது சீல் பிதுக்கப்படாமலும் கட்டப்படாமலும் எண்ணெயினால் ஆற்றப்படாமலும் இருக்கிறது. ஏசாயா ஒன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனம். இவர்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்க வேண்டும். அந்த அந்த சூரியனின் கீழ் ஆரோக்கியம் இருக்கிறது. சாதாரணமாகவே நமது சூரியன் நோய் தீர்க்கும் வல்லமை உடையது. முன் நாட்களில் குஷ்டரோகத்தை சுகப்படுத்துவதற்கு சூரிய ஒளி பயன்படுத்தப்பட்டதாக ஏடுகள் சொல்கின்றன. பாவ குஷ்டம் நிறைந்தவர்கள், பாவத்தினால் சுகவீனமானவர்கள், பாவக்கரை படிந்தவர்கள் எல்லோரும் இந்த நீதியின் சூரியனின் கீழ் வந்துதான் சேர வேண்டும். தினமும் அந்த சூரியனின் கதிர்கள் அவர்கள் மேல் படுவதற்கு அவர்கள் அனுமதிக்க வேண்டும். லவோதிக்கேயா நோயின் அறிகுறியுள்ள எல்லோரும் இந்த சூரியனின் கீழ் வரவேண்டியது அவசியம். எனக்கொரு குறையுமில்லை என்று கூறுபவர்களே, நீங்கள்தாம் ஆவிக்குரிய நோயால் பீடிக்கப்பட்டிருக்கின்றீர்கள். ஆரோக்கியமடையும்படி அந்த அற்புத சூரியனின் கீழ் வாருங்கள். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.